உங்கள் Britain Tamil Bhakthi தொலைக்காட்சியில் லண்டன் ஸ்ரீ மகாலட்சுமி கோவில் 27வது பிரம்மோற்சவ திருவிழா 15/8/2024 நித்திய பூஜையுடன் தொடங்குகிறது. 16/8/2024 ஸ்ரீ லட்சுமி நாராயணர் மூலவர் அபிஷேகம். 17/8/2024 கொடியேற்றம். 18/8/2024 முதல் 24/8/2024 வரை யாகசாலை ஹோமம் மற்றும் சுவாமி புறப்பாடு. 25/8/2024 காலை 9:30 மணிக்கு திருத்தேர் உற்சவம். மாலை 6 மணிக்கு திருக்கல்யாணம். 26/8/2024 நண்பகல் 12 மணிக்கு தீர்த்தவாரி.
வருகுது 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 ஏகாதசி, ஸ்ரீரங்கநாதனின் புகழ் பாடும் Vaikunta ஏகாதசி.
இரவு 7 மணிக்கு கொடியிறக்கம். நமது Britain Tamil Bhakthi YouTube மற்றும் Facebookல் உலகமெங்கும் நேரடி ஒளிபரப்பு. காண தவறாதீர்கள்.